முத்தமிழ் முருகனுக்கு விழா அப்படின்னு சொல்லி சொன்னா, இப்ப தமிழை வளர்த்ததுல வந்து சைவ குறவர்கள் எந்த அளவுக்கு இருந்தாங்களோ அதே மாதிரி தமிழை வளர்த்ததுல வந்து ஆழ்வார்களுக்கும் வைணவ பெரியார்களுக்கும் வந்து பெரிய இடம் உண்டு. அதே வந்து பெரியார் சொன்னதுல இருந்து ஒரு காம்ப்ரமைஸ் தான், சந்தேகமே இல்லாமல். தேர்தல் அரசியலுக்கான விளையாட்டில் இறங்கும் பொழுது இப்படிப்பட்ட காம்ப்ரமைசஸ் வந்து தவிர்க்க முடியாததா இருக்குன்னு சொல்லி சொல்லலாம். ஆனா நான் நினைக்கிறேன் இது வந்து politically they have to confront BJP. இது காங்கிரஸா இருந்தாலும் சரி, திமுக இருந்தாலும் சரி, அவங்க எல்லாருக்குமே இன்னைக்கு வந்து இப்படிப்பட்ட ஒரு சிக்கலை வந்து பிஜேபி வந்து உருவாக்கி அவங்களுடைய ஹிந்துத்துவான்னு சொல்றது மூலம் அதை என்னால புரிஞ்சுக்க முடியுது. ஆனா அதுக்காக வேண்டி இப்படி ஒரு முப்பெரும் முருகன் விழா நடத்துனா இது எங்க கொண்டு போய் முடியும் அப்படிங்கிறத யோசிச்சாங்களா? இந்து சமய அறநிலைத்துறைக்கு கீழே உள்ள கல்லூரிகள் இருக்கு, அந்த கல்லூரியில் உள்ள மாணவர்களுக்கு மட்டும்தான் இந்த மாதிரி பயிற்சி கொடுக்க போறோம்னு சொன்னா இதுவும் ரொம்ப தப்பான விஷயம். இப்ப நான் கேட்கிறேன், கிறிஸ்டியன் இன்ஸ்டிடியூஷன்ஸ் இருக்காங்க, அவங்க அப்ப சொல்லலாம்னு, நாங்க வந்து மற்ற ஸ்கூல்ல எல்லாம் சொல்ல, கிறிஸ்டியன் இன்ஸ்டிடியூஷன்ல மட்டும் நாங்க வந்து இதை பத்தி பைபிளை பத்தி எல்லாரும் வாங்க நாங்க பாடம் சொல்லி கொடுக்கணும்னு சொன்னா இவங்களுக்கு எப்படி இருக்கும்?
வணக்கம், இது Golden Sands வழங்கும் அரசியல் களம். இன்றைய அரசியல் களம் நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருப்பது அரசியல் திறனாய்வாளர், ஓய்வு பெற்ற மூத்த IAS அதிகாரியுமான திரு Balachandran சார் IAS அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் மிஸ்டர் அறிவழகன். வணக்கம்.
அறிஞர் அண்ணா அவர்களுடைய தலைமையில் வந்து பழனியில் வந்து சமுதாய சீர்திருத்த மாநாட்டை வந்து திமுக வந்து நடத்தி வெற்றிகரமாக நடத்தியிருந்தது. இப்பொழுது முதல்வர் ஸ்டாலின் தலைமையில் முத்தமிழ் முருகனுக்கு மாநாடு அப்படிங்கிற ஒரு சமய மாநாடு நடத்துகிறாங்க. இதை வந்து ஒரு விமர்சனம் ரீதியாக ஒரு விமர்சனம் வைக்கப்படுகிறது. திமுக தன் கொள்கையிலிருந்து சாய்கிறதோ அப்படிங்கிற ஒரு பார்வை இருக்கு. இந்த பார்வை சரியா?
பெரியாரை தந்தை என்று திரும்ப திரும்ப சொன்ன திராவிட முன்னேற்ற கழகம் அண்ணா இருக்கும் வரை தலைவர் என்ற பதவி நாற்காலி காலியாக இருக்கும், தந்தை பெரியார் வரும்பொழுது அவருக்கானது அந்த நாற்காலின்னு சொல்லி அண்ணா கடைசி வரைக்கும் சொல்லிட்டு இருந்தாரு. கடைசியில வந்து கலைஞருக்கும் நாவலருக்கும் இடையில வந்து போட்டி வந்ததுனால அந்த போட்டியை தவிர்ப்பதற்காக பொதுச் செயலாளர் பதவிக்கு போட்டின்னு வந்ததுனால போட்டியை தவிர்க்கணும், கட்சி ஒற்றுமையா இருக்கணுங்கிறதுக்காக அவைத்தலைவருங்கிற இதை மாத்தி கட்சி தலைவருங்கிற பொறுப்பை வந்து உண்டாக்கி அதற்கான அதிகாரங்களையும் கொடுத்து கலைஞரை வந்து கட்சி தலைவராக்குனாங்க. திரு நெடுஞ்செழியன் வந்து பொதுச் செயலாளர் என்றார். அப்ப அண்ணா இருந்த வரைக்கும் என்ன சொன்னார்னா, எங்களுடைய கொள்கைகள் வந்து கொஞ்சம் கூட மாறலை, அப்படி நாங்க வந்து திராவிட கழகம் என்ன சொல்றது அதுதான் சொல்றோம்னு சொன்னாரு. ஆனா பெரியார் வந்து நாத்தியர்னு சொல்லி ரொம்ப வெளிப்படையாக அவர் சொல்லி இருக்கிறார். ஆனா இவங்க வந்து என்ன சொன்னாங்க, அண்ணாவே வந்து அரசியல்னு சொல்லி வந்ததுக்கு அப்புறம் அரசியலுக்குள்ள நுழைஞ்சதுக்கு அப்புறம், அதனாலதான் பெரியார் சொன்னார், நான் அரசியலுக்குள்ள வரவே மாட்டேன், வந்தா எனக்கு வந்து காம்ப்ரமைஸ் தேவையா போயிடும் அப்படின்னு சொல்லி சொன்னார். ஆனா அரசியல்னு வந்து அப்படிப்பட்ட காம்ப்ரமைசஸ் தேவைங்கிறதுனால இவங்க வந்து கடவுள் இல்லைங்கிறத மறுத்து ஒன்றே குலம் ஒருவனே தேவன் அப்படின்னு சொல்லி அண்ணா சொன்னார். இப்ப அதுல ரொம்ப அர்த்தபூர்வமான வார்த்தை அது, ஒன்றே குலம், நாங்கள் வர்ணாசுர தர்மத்தை என்றென்றும் ஏற்றுக்கொள்ள மாட்டோம், தேவன் என்பது ஒருவன் தான் தேவன், நீங்க என்னென்னமோ விக்கிரக வழிபாடு பண்ணிட்டு இருக்கீங்க, ஃபோர்ஸஸ் ஆஃப் நேச்சர். இன்னைக்கு நீங்க பாருங்க, உலகம் இப்படி சுத்துது, இதை சுத்தி கிரகங்கள் இருக்கு, அடுத்து வந்து சூரியன் இருக்கு, ஒரு சூரியனை சுத்தி 9 கிரகங்கள் சுத்துது, உபகிரகங்கள் இதுக்கு பூமிக்கு இருக்கிற மாதிரி நெப்டியூனுக்கு இருக்கு, இந்த மாதிரி. அது தவிர சூரியன் வந்து இருக்கிறதுலேயே மிகச்சிறிய நட்சத்திரம் சூரியன் தான் சொல்றாங்க. எத்தனை நட்சத்திர மண்டலத்தை பார்க்கணும். இது எல்லாம் எப்படி வந்ததுன்னா ஏதோ ஒரு ஃபோர்ஸ் ஆஃப் நேச்சர் இருக்கு அப்படின்னு சொல்லி பல பேர் வந்து இயற்கையாக நம்ப முடியும். அந்த ஃபோர்ஸ் ஆஃப் நேச்சரை சில பேர் கடவுள்னு சொல்லி சொல்லலாம். அது அவங்களுடைய விருப்பம், எந்த பேர் வேணாலும் சொல்லிக்கலாம். Rose by any other name is still rose அப்படின்னு சொல்லி ஷேக்ஸ்பியர் சொன்ன மாதிரி எந்த பேர் வேணாலும் வச்சுக்கலாம். அதை ஒருவேளை மீன் பண்ற மாதிரி அவர் ஒருவனே தேவன் அப்படின்னு சொல்லி சொன்னாரு அப்படின்னு சொல்லி எடுத்துக்கலாம். அதே வந்து பெரியார் சொன்னதுல இருந்து ஒரு காம்ப்ரமைஸ் தான், சந்தேகமே இல்லாமல். தேர்தல் அரசியலுக்கான விளையாட்டில் இறங்கும் பொழுது இப்படிப்பட்ட காம்ப்ரமைசஸ் வந்து தவிர்க்க முடியாததா இருக்குன்னு சொல்லி சொல்லலாம். ஆனா இன்னைக்கு இங்க நடத்தியிருக்கிறது வந்து முத்தமிழ் முருகனுக்கு விழா அப்படின்னு சொல்லி சொல்லி சொன்னா, இப்ப தமிழை வளர்த்ததுல வந்து சைவ குறவர்கள் எந்த அளவுக்கு இருந்தாங்களோ அதே மாதிரி தமிழை வளர்த்ததுல வந்து ஆழ்வார்களுக்கும் வைணவ பெரியார்களுக்கும் வந்து பெரிய இடம் உண்டு தமிழை வளர்த்ததுல. அப்ப ஒரிஜினலா வந்து நமக்கு 4 வகையான நிலங்கள் இருக்குன்னு சொல்றோம். முல்லை, மருதம், நெய்தல், குறிஞ்சின்னு சொல்லி சொல்றோம். குறிஞ்சியுடைய கடவுளை வந்து முருகன் வந்து வழிபடப்படுகிறார். முல்லைக்கு வந்து மாலவன் அப்படின்னு சொல்லி நம்ம மாலவன் சொன்னோம். அதுக்கப்புறம் என்னென்னமோ இப்ப எப்படி முருகன் வந்து என்னென்னமோ ஷேப் எடுத்துட்டு சுப்பிரமணியன், பாலசுப்ரமணியன், பண்ணு அப்படின்னு சொல்லி போய் கார்த்திகேயன் அப்படிலாம் எப்படி எப்படியோ போய் அது வட இந்திய இதோட வந்து மெர்ஜ் ஆயிடுச்சு. இது எல்லாமே வந்து இயற்கையா பல நாடுகள் இது மாதிரி நடக்கும். ஒரு பிரதிமை வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா இருந்ததுன்னா புதுசா வர்ற மதம் வந்து அந்த பிரதிமையை வந்து சுவீகாரம் பண்ணிக்கிடுவாங்க. இப்ப அதே மாதிரி தான் லிங்க வழிபாடு அப்படிங்கிறது, லிங்கம்ங்கிறது வந்து கிரியேஷனை, பொற்கிரியேஷனை குறித்து அந்த பேந்திக்னு ஒரு இயற்கை வழிபாட்டுக்காரர்கள் வந்து சொன்னாங்க. ஆண் பெண் உறவு இல்லாமல் இங்கு ஃபியூச்சர் கிடையாது, மனித குலத்திற்கு வந்து எதிர்காலம் கிடையாதுங்கிற அர்த்தத்துலதான் லிங்கம் முதலில் உருவாக்கப்பட்டதுன்னு சொல்லுவாங்க. ஆனா அதுக்கப்புறம் லிங்கம்ங்கிற அந்த இதை வந்து பிரதிமையை வந்து மக்கள் மனசுல இருந்து மாற்ற முடியாதுன்னு சொல்லி போகும்போது அந்த லிங்கத்தை வந்து சிவபெருமான் வந்து லிங்கமா இருக்காருன்னு சொல்லி அதுக்குன்னு சொல்லி அதை சுத்தி சில புராணங்கள் வந்து ஏற்படுத்தப்பட்டிருக்கின்றன. இப்ப இதுலயும் சொல்லலாம், நம்ம கிறிஸ்டியானிட்டிலையும் இதே மாதிரி சொல்லலாம். ஒவ்வொரு ஊர்லயும் ஒவ்வொரு மதத்திலையும் இதே மாதிரி நடந்திருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அப்ப இன்னைக்கு முருகன் வந்து ஒரு ஆல் இண்டியா பினாமினா வந்து ஆக்கி விட்டாங்க. அப்ப அதே மாதிரி இவர் வந்து மாலவன் வந்து இதுல இருந்தாரு, முல்லை நிலத்துல இருந்தாரு, அவருக்குன்னு சொல்லி விழா நடத்தணும்னு கேட்க மாட்டாங்களா? மருதத்துல வந்து மருத நிலத்துல இருந்தது வந்து இந்திரன்கிறது வந்து இங்க நம்ம வழிபட்டுக்கிட்டு இருந்த இந்திரன். ஏன்னா இந்திரன் வந்து எப்ப வழிபாடு நடந்தது? பூம்புகார் நகரம் வழிபட்டது காரணமே இந்திர விழா நடத்தாமல் இருந்ததுதான் சொல்லி ஒரு கர்ண பரம்பரை கதை உண்டு. அப்ப இந்திர விழா அந்த காலத்துல நடத்தப்பட்டிருக்கு, 2500 வருஷத்துக்கு முன்னாடி நடத்தப்பட்டிருக்குன்னா அந்த மருத நிலத்திற்கான கடவுளாக, வளத்திற்கான கடவுளாக, செல்வத்திற்கான கடவுளாக இந்திரனை வந்து வழிபட்டிருக்காங்க அப்படிங்கிறது வந்து தெரிய வருது. அதே மாதிரி நெய்தலுக்கு வந்து வருணன் காற்று கடவுள் அப்படின்னு சொல்லி அப்போ ஒவ்வொருத்தருமே கேட்கலாமே. இப்ப மற்ற ரெண்டு பேர் வந்து இந்திரன் வருணன் இவர்களை வழிபட்டவர்கள் வந்து தமிழ் இலக்கியத்துக்கு வந்து மிகப்பெரிய சேவை செஞ்சிருக்காங்களா? சைவம் வைணவம் அளவுக்கு செய்யல. ஆனா வைணவம் வந்து சைவத்துக்கு எந்த விதத்திலையும் குறைஞ்சு சேவை செய்யல. தமிழ்னு சொல்லி வச்சு பார்த்தா இவங்க ஆண்டாளை வந்து நம்ம மறந்துட முடியுமா?
தூமணி மாடத்து சுற்றும் விளக்கெரிய தூபம் கமழ துயிலனை மேல் கண் வளரும் மாமன் மகளே மணிக்கதவம் தாழ்தரவாய் மாமீர் அவளை எழுப்பீரோ நுமகள்தான் ஊமையோ அன்றி செவிடோ அனந்தலோ ஏமப்பெருந்துயில் மந்திரப்பட்டாளோ மாமாயன் மாதவன் வைகுந்தன் என்றென்று நாமம் பலவும் நவீன்றேலோர் எம்பாவாய் அப்படின்னு ஆண்டாள் பாடலையா? அப்ப அவங்க நாளை கேட்க முடியாதா? ஆனா நான் நினைக்கிறேன் இது வந்து politically they have to confront BJP. இது காங்கிரஸா இருந்தாலும் சரி, திமுக இருந்தாலும் சரி, அவங்க எல்லாருக்குமே இன்னைக்கு வந்து இப்படிப்பட்ட ஒரு சிக்கலை வந்து பிஜேபி வந்து உருவாக்கி அவங்களுடைய ஹிந்துத்துவான்னு சொல்றது மூலம். அப்ப இவங்களும் சொல்ல வேண்டிய கட்டாயத்தில் இருக்காங்க. எங்களுடைய திட்டங்கள்னால பலனடைகிற 80 பேருக்கு மேல நீங்கள் சொல்லுகின்ற இந்துக்கள் தானே, நாங்க இந்து மதத்துக்கு எதிரானவர்கள் இல்லைன்னு சொல்ல வேண்டிய கட்டாயத்துக்கு வந்து இவர்கள் நிர்பந்திக்கப்படுகிறார்கள். அதை என்னால புரிஞ்சுக்க முடியுது. ஆனா அதுக்காக வேண்டி இப்படி ஒரு முப்பெரும் முருகன் விழா நடத்தினா இது எங்க கொண்டு போய் முடியும் அப்படிங்கிறத யோசிச்சாங்களா? அடுத்து வந்து அதுல நிறைவேற்றப்பட்ட தீர்மானங்கள்ல ஒண்ணு வந்து என்னன்னா, கந்த சஷ்டி கவசம்லாம் வந்து மாணவர்கள் வந்து பாராயணம் சொல்ல ஆமா அப்படின்னு சொன்னாங்க.
கந்த சஷ்டி வந்து வருட வருடம்.
அது அடுத்து வந்து அவர் என்ன சொன்னார், அமைச்சர் அதுக்கு விளக்கம் கொடுத்தாரு. ஏன்னா இதுல இருந்து விசிகால இருந்தும் கம்யூனிஸ்ட் கட்சியில இருந்தும் அதுக்கு எதிர்ப்பு வந்தோடனே, இல்ல நாங்க எல்லா கல்லூரியும் அப்படி சொல்லல, இதுல வந்து இந்து சமய அறநிலையத்துறைக்கு கீழே உள்ள கல்லூரிகள் இருக்கு, அந்த கல்லூரியில் உள்ள மாணவர்களுக்கு மட்டும்தான் இந்த மாதிரி பயிற்சி கொடுக்க போறோம்னு சொன்னா இதுவும் ரொம்ப தப்பான விஷயம். இப்ப நான் கேட்கிறேன், கிறிஸ்டியன் இன்ஸ்டிடியூஷன்ஸ் இருக்காங்க, அவங்க அப்ப சொல்லலாம்னு, நாங்க வந்து மற்ற ஸ்கூல்ல எல்லாம் சொல்ல, கிறிஸ்டியன் இன்ஸ்டிடியூஷன்ல மட்டும் நாங்க வந்து இதை பத்தி பைபிளை பத்தி எல்லாரும் வாங்க நாங்க பாடம் சொல்லி கொடுக்குறோம்னு சொன்னா இவங்களுக்கு எப்படி இருக்கும், மற்றவங்களுக்கு எப்படி இருக்கும்? அதனால இது தேவையில்லாத ஒரு சர்ச்சை இந்த மாதிரியான தீர்மானங்கள் நிறைவேற்றுகின்றன. இந்த இந்த இதே வந்து முத்தமிழ் முருகன் விழா நடக்கிறதே அடுத்து மற்றவர்களும் இதுபோல் கேட்பதற்கு ஒரு காரணமாக தூண்டுதலாக அமைகின்றது அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். இவர் வந்து ரொம்ப அழகா சொல்லிட்டார். இவர் உதயநிதி வந்து சனாதனம் ஒழிக்கப்பட வேண்டியதுன்னு சொல்லும்போது உடனடியா இல்லாத பொல்லாத பொய்யெல்லாம் அவர் மேல கிளப்பி விட்டாங்க. இந்த பிஜேபியுடைய ஐடி விங்ல வந்து எழுதுனாங்க, இந்துக்களை கொலை செய்ய சொல்றாரு உதயநிதினு. அப்படி அவர் சொல்லவே இல்லை, முழு பொய். இந்த மாதிரி பொய் சொல்றதை தவிர அவங்களுக்கு வேற பொழப்பு கிடையாது. கீழ்த்தரமான கேவலமான பொய். இந்த ஒன்றிய அரசே வந்து அவரை கண்டிச்சிருக்கணும். அன்னைக்கு கண்டிக்கல. இன்னைக்கு கங்கனா ராவத்தை கண்டிக்கிறாங்களே, அன்னைக்கே அவரை கண்டிக்கல, அவரை கண்டிக்கல. மறுபடியும் உதயநிதி வந்து கிளாரிஃபை பண்ணாரு. நான் வந்து இந்துக்களை பத்தி நான் ஒண்ணுமே சொல்ல, எங்க இதுல கட்சியில இந்துக்கள் எத்தனையோ பேர் இருக்காங்க, எங்க குடும்பத்திலேயே வந்து இந்து மத நம்பிக்கையோடு உள்ளவங்க இருக்காங்க. நான் சொன்னது என்னன்னா, வருணாசிரதம் பிறப்பால் உயர்ந்தோர் தாழ்ந்தோர்னு சொல்லுகிற ஒரு கோட்பாட்டை ஏற்றுக்கொண்டிருக்கும் ஒரு கட்சியோ ஒரு மதமோ அது ஒழிக்கப்பட வேண்டியதுன்னு சொன்னேன். அதுல நான் and we should really admire the young man. ஏன்னா சில பேர் மாதிரி ஓடி ஒளியலை, சொன்னதுல நிலையா நின்னாரு. நான் சொன்னதுல எந்த தப்பும் கிடையாது, நான் யாரையும் ஏத்து சொல்லல. ஒரு சமுதாய கருத்து, அது தப்பான கருத்து. இன்னும் சொல்ல போனா கான்ஸ்டிடியூஷன் ஆஃப் இந்தியா வந்து வந்ததுக்கு அப்புறம் January 26, 1950 constitution of India வந்ததுக்கு அப்புறம் இந்திய அரசியல் சட்டம் என்ன சொல்லுதுன்னா, இந்த நாளிலிருந்து இந்தியாவில் இதுவரை இருந்த எல்லா சட்டங்களும் பயனற்று போய்விடுகின்றன, இதுதான் இந்தியா முழுமைக்கான சட்டம் அப்படின்னு சொல்லி சொல்லுது. அந்த சட்டம் வந்து சொல்லுது, பிறப்பால எல்லாரும் சமம்னு சொல்லி சொல்லுது. அப்ப பிறப்பால சமம் இல்லைன்னு சொல்ற யாருமே இந்திய அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிரானவங்க. நடவடிக்கை எடுக்கிறேன்னா அவங்க மேல நடவடிக்கை எடுக்கணும். இந்த கேஸ் ஏன் ஆரம்பிச்சாங்க உதயநிதி மேலன்னு எனக்கு தெரியாது. அதே ரொம்ப வேடிக்கையானது, வேதனையானது. அப்ப இந்த அளவுல வந்து இருந்த வரைக்கும் சரியாத்தான் இருந்தது. இப்ப இவங்க பண்றது எதுல கொண்டு போய் முடியும்? பிஜேபிக்கு வந்து ஒரு கவுண்டர் கொடுக்கணுங்கிறதுக்காக இதை செஞ்சாங்கன்னா இது எதுல கொண்டு போய் முடியும்? ஏற்கனவே தமிழிசை வந்து இந்த பாராயணம் பண்றதுல எல்லாம் என்ன தப்பு இருக்கு? நீங்க மதராசால போய் ஏதாவது பாத்தீங்களா? அவங்களெல்லாம் இது பண்ண வேண்டியதானே? அவங்க இது முஸ்லீம் லா போர்டுல இருந்து தனியா இந்து அறநிலைத்துறை மாதிரி நீங்க முஸ்லீம் அறநிலைத்துறை ஒன்று கொண்டு வர வேண்டியதானு சொல்லி இதுக்கு ஆதரவா இந்த முத்தமிழ் முருகன் மாநாட்டுல நடந்ததுக்கு ஆதரவா பிஜேபி பேசுறாங்க. இவரு சீமான் வந்து அவர் வந்து சொல்ல பாராயணம்னு சொல்றாங்க, இதுலயே சம்ஸ்கிருதம் சொல்லு, இவங்க என்ன தமிழ் வளர்க்க போறாங்க? இப்ப இதுல வந்து கவனமா இருந்திருக்கணும், பாராயணங்கிற வார்த்தையை பயன்படுத்திக்க கூடாது அப்படிங்கிறது உண்மைதான். ஆனா பொதுவாவே இன்னைக்கு உள்ள நிலைமை, அண்ணா வந்து இதுல இருந்தபோது, முதலமைச்சரா இருந்தபோது இரண்டாவது உலக தமிழ் மாநாடு நடந்தது. பெரிய ஊர்வலம் ஒன்று நடந்துச்சு. ஒரு ஜனாதிபதி ஜாகிர் ஹுசேன் வந்து அதை துவங்கி வச்சார். அவரே ஒரு பெரிய அலிகார் முஸ்லீம் யூனிவர்சிட்டியில இருந்த பெரிய பேராசிரியர், பெரிய படிப்பு படித்தார், மேதை. அவர் வந்து ரொம்ப மகிழ்ச்சியோடு அதை பார்த்தார். அந்த இதை மாநாட்டை ரொம்ப புகழ்ந்து சொல்லி எழுதினாரு. இந்த மாநாட்டை பல பேர் நினைச்சாங்கன்னா அந்த அவ்வளவு பெரிய ஊர்வலம் போச்சு, 7 சிலையோ 9 சிலையோ வச்சாங்க. கண்ணகிக்கு ஒரு சிலை, இதுல பெஸ்கி, இந்த மாதிரி கிறிஸ்துவ பெரியார்கள் இந்த வளர்த்தவங்களுக்கு, கம்பனுக்கு, வள்ளுவனுக்கு, பாரதியாருக்கு இப்படி எல்லாம் சிலை வச்சாங்க. உடனே அந்த சிலையை பார்த்துட்டு அந்த ஊர்வலத்தை பார்த்துட்டு இதுதான் தமிழ் எழுச்சி மாநாடுன்னு சொல்லி பல பேர் திரும்பி போயிட்டாங்க. பல பேச்சுக்கள் நடந்தன. ஆனா அண்ணா வந்து என்ன சொன்னார், இதுக்கு ஒரு மலர் வெளியிட வேண்டும் அப்படின்னு சொன்னார். அது அவ்வளவு அற்புதமான ஒரு மலர். கட்டுரைகள்னா அவ்வளவு உயர்ந்த கட்டுரைகள், படித்தவர்கள் எழுதிய கட்டுரைகள். அவருக்கு வந்து தெரிஞ்சிருந்தது, இந்த மாநாடு வரலாற்றில் இடம்பெற வேண்டும் என்றால் இந்த மாநாட்டில் என்ன பேசினோம், என்ன ஏற்றுக்கொண்டோம் என்பது ஆவணப்படுத்தப்பட வேண்டும்னு. அந்த மலர்ல நம்ம ஒரு ஒற்றுப்பிழை கூட தமிழ்ல கண்டுபிடிக்க முடியாது, அவ்வளவு சிறப்பான தமிழ். ஆனா இன்னைக்கு கீழடி மியூசியத்துக்கு போயிருந்த சமயத்துல நிறைய ஒற்றுப்பிழை, இந்த ஜெனரேஷனுக்கு, இந்த தலைமுறைக்கு ஒற்றுப்பிழைன்னா என்னன்னே தெரியாது. அப்படி தெரியலைன்னா அது அவங்க தப்பு இல்லை, தெரியாத அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டியது நம்முடைய கடமை. ஆனா அதை சொல்லிக் கொடுக்காம அரசு நடத்துறதுலயே இந்த மாதிரி வந்து ஒற்றுப்பிழை இருக்குன்னா அது ரொம்ப வேதனைக்குரியது. அதே மாதிரி தான் இந்த முத்தமிழ் மாநாடு நடத்துறவங்க கொஞ்சம் ஜாக்கிரதையா இருந்திருக்கணும். இந்த பாராயணங்கிற வார்த்தையை பயன்படுத்தி இருக்கக்கூடாது. இப்ப நான் சொல்லும் பொழுது சீமான் அவர்கள் இதை என்னை கிரிட்டிசைஸ் பண்ணோம்னா அவர் நிச்சயமா சொல்றாரு, வார்த்தைங்கிறது வந்து வடமொழி சொல்லு, ஏன் சொல்லணும் உங்களுக்கு தெரியாதுன்னு கேட்டால் அவர் கரெக்டா தான் சொல்றாரு. வார்த்தைங்கிற வார்த்தையை சொல்லும் போது சொல்லுங்கிறத தான் பயன்படுத்தணும். இது கொஞ்சம் கொஞ்சமா நம்ம வந்து நம்ம மக்களை வந்து அது மாதிரி இழுத்துட்டு போகணும். ஹீப்ரு அழிந்து போன ஒரு மொழியை அவர்களால் உயிர்ப்பிக்க முடியாது என்றால் எப்படிப்பட்ட சிறப்பான ஒரு மொழி நம்முடைய மொழி. இன்னிசை அணிந்த பொன்னிளஞ்செல்வி இனிமையே தன் பெயரானாள், மண்ணுலகெல்லாம் வணங்கிடத்தக்க பொதுமறை அருளிய வாணி, பன்மொழிக்குயர்ந்த தொன்மொழி அரசி, பரமனின் வரம் பெற்ற புதல்வி, தன்னிகரற்ற தமிழ் எனும் அமுத தாய்மலரடி பணிந்துய்வோம் அப்படின்னு நம்ம பெரியவங்க சொன்னாங்களே, எந்த அளவுக்கு உயர்ந்த ஒரு மொழி. இந்த மொழியை அதனுடைய இடத்துக்கு மறுபடியும் கொண்டு போகணும். இவங்க மேல நம்ம எல்லாருக்கும் நம்பிக்கை இருக்கு. திராவிட முன்னேற்ற கழகம் சில விஷயங்கள்ல காம்ப்ரமைஸ் பண்ணவே மாட்டாங்க அப்படின்னு நம்புறோம்.
அப்ப இதுல வந்து இந்த பாராயணங்கிற வார்த்தையை பயன்படுத்திடக்கூடாது, கேர்லெஸ் மிஸ்டேக், அதை அவர் சரியா பிடிச்சுக்கிட்டாரு. அப்ப இந்த மாநாட்டில் நீங்க எதை சாதிச்சீங்க? உங்களை வந்து சப்போர்ட் பண்றாங்க பிஜேபி அப்படின்னு சொன்னா, உங்களை வந்து நீங்க சரியா தமிழ் எழுதலைன்னு சொல்லிட்டு இவர் சொன்னது முத்தமிழ் மாநாடு, முத்தமிழ் முருகன் மாநாடுன்னு சொல்லிட்டு தமிழ் முதற்கொண்டு நீங்க சரியா பயன்படுத்தலைன்னு சொல்லி சீமான் சொன்னார்னா மாநாட்டுல இப்ப எதை சாதிச்சீங்க? அதையும் தவிர இந்த மாதிரி முருகனுக்கு மட்டும் நீங்க வந்து விழா எடுக்கிறதுனா அடுத்து மற்றவர்களுக்கு விழா எடுக்க வேண்டும் என்று கேட்க மாட்டார்களா? அப்படின்னா ஒருவனே தேவன்கிறது வந்து எங்க போச்சு? அப்ப இந்த கிராஜுவலா நம்ம வந்து கீழே கொஞ்சம் கொஞ்சமா காம்ப்ரமைஸ் பண்ணிக்கிட்டே போறோமா அப்படிங்கிற வினாக்கள் எழும். அதனால இதை முத்தமிழ் விழா முருகன் கோவிலில் சொல்லியிருந்தா அது வேற விஷயம், முத்தமிழுக்கு முருகன் கோவிலில் விழா அப்படின்னு சொல்லியிருந்தா கூட அது வேற விஷயம். ஆனா இவங்க நடத்துனது வந்து ஒரு குறிப்பிட்ட கடவுளுக்கு வந்து வச்சிருக்காங்கும் போது மற்ற கடவுளர்களின் பின்பற்றுபவர்களிடமிருந்து அத்தகைய கோரிக்கை வராதுங்கிறதுக்கு எந்த விதமான உத்தரவாதம் கிடையாது. இது கவனிக்கப்பட வேண்டிய ஒரு விஷயம் நான் நினைக்கிறேன்.
ஒரு சாதாரண அரசியல் கேள்விகளுக்கு இவ்வளோ அருமையான பதில், அதில் வந்து தமிழனுடைய தொன்மை, அதனுடைய வரலாறுலாம் வந்து இவ்வளோ சுவையாக சொல்லும் போது கேட்டுக்கிட்டே இருக்கணும் மாதிரி தோணுது சார். என்னுடைய அடுத்த கேள்வி, சமீபத்துடைய திமுகவுடைய விழாக்களில் வந்து கடுமையாக விமர்சிக்கிறதா வந்து பிஜேபியுடைய தலைவர்கள் வந்து கலந்துக்கிறாங்க. இது வந்து ஒரு எதிர்காலத்தில் எதனா ஒரு இணக்கம் இருக்குமோ அப்படிங்கிற ஒரு பார்வையும் இருக்குது, அது சரியா?
இல்ல, நான் அப்படி நினைக்கல. அதாவது திரு ஸ்டாலின் வந்து மிக மிக பண்புடைய ஒரு தலைவர், ஒரு முதிர்ச்சியான தலைவர்னு சொல்லலாம். அவர் வந்து 80க்கு மேல சீட்டு வாங்கிட்டு ஆனா ஆட்சியை பிடிக்க முடியாத நேரத்துல வலுவான எதிர்கட்சியாக உருவாக்கியதுக்கு அப்புறமும் ஜெயலலிதாவுக்கு வந்து வாழ்த்து சொல்றதுக்காக போன அந்த அம்மாவுக்கு வந்து பண்பு இல்லை, அவங்க சரியா நடத்தல, அது வேற விஷயம். அவங்களுடைய இதுல வந்து பதவியேற்பு விழால கூட எதிர்கட்சி தலைவர் கொடுக்க வேண்டிய மரியாதை அவங்க கொடுக்கல, அது வெட்கப்படத்தக்க ஒரு விஷயம். ஆனா இவருடைய பண்பு வந்து குறையல. அதே மாதிரி இவ்வளவு தூரத்துக்கு கவர்னர் வந்து ஏதாவது தப்பு தப்பா பேசலாம். கவர்னர் தப்பு தப்பா பேசுற மட்டும் இல்லை, விவரமே தெரியாம ஒரு தடவை சொன்னாரு, 100 எஜுகேஷனல் இன்ஸ்டிடியூஷன்ல ஒண்ணுல கூட தமிழ்நாட்டுல இருந்து இல்லைன்னு சொன்னார். இவருக்கு என்ன தெரியும்? எதுவுமே தெரியாம உளறாருங்கிற ஒரு பேச்சு வந்து கவர்னருக்கு வந்து வரக்கூடாது. ஆனா அப்படிப்பட்ட பேர் வர்ற அளவுக்கு நடந்துக்கிறாரு. இப்ப சமீபத்துல ஒன்றிய அரசு தான் ஒரு லிஸ்ட்டை கொடுத்திருந்தது. ஐஐடிஸ்ல வந்து நம்பர் 1 யாரு? கடந்த 4-5 வருடங்களாக ஐஐடி சென்னை தான் இருக்கு பொறியியல் கல்லூரிகளில். அடுத்து வந்து பிரைவேட் செக்டர்ல உள்ள இதுல வந்து யார் யாரெல்லாம் பெருசா இருக்காங்க? தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க தான் அதுல வந்து ரொம்ப விஐடில இருந்து ஆரம்பிச்சு அதிகமா இருக்காங்க. இது ஆர்ட்ஸ் காலேஜில் வந்து மொத்தம் 100 கல்லூரிகள் இருக்குன்னா பெஸ்ட் 100ன்னு அதுல தமிழ்நாட்டுல இருந்து எத்தனை பேர் இருக்காங்க? ஏதோ 10-18 பேர் இருக்காங்கிற மாதிரி இந்த லிஸ்ட் கொடுத்துருந்தாங்க. இது சொல்லிக்கிட்டே போகலாம்.
அதுல அரசு கல்லூரி இருந்தது சார்.
ஆமா, இப்ப இவருக்கு இதெல்லாம் தெரியலன்னா பேசாம வாயை மூடிட்டு இருக்கணும். ஆனா பாருங்க, இவ்வளவு தூரத்துக்கு இவர் பேசியும் அவருக்கு கொடுக்க வேண்டிய மரியாதையை வந்து ஒரு ஆளுநருங்கிற அந்த பதவி கொடுக்க வேண்டிய மரியாதையை வந்து ஸ்டாலின் அவர்கள் கொடுத்துக்கிட்டே தான் இருக்காரு. இந்த 100 100 ரூபாய் நாணயம் வந்து கலைஞருடைய இதுல இப்ப அங்க அந்த அந்த ரெண்டு விஷயங்கள் வந்து பெருசா பேசப்பட்டது. ஒண்ணு வந்து அவருடைய டீ பார்ட்டியில வந்து டிஎம்கே கலந்துகிட்டது அப்படிங்கிறது வந்து அவர் ஆளுங்கட்சியாக இருக்கின்ற காரணத்தினால் அவருடைய இதை வந்து புறக்கணிக்காம ஏற்கனவே ஒரு தரம் புறக்கணிச்சிருக்காங்க, மறுபடியும் மறுபடியும் அவர் செய்ய வேண்டாங்கிற காரணத்துல இவர் போயிருக்கலாம். இப்ப எனக்கு தெரிஞ்சு இவங்க இன்னொன்னு பண்ணியிருக்கலாம், அமைச்சர்கள் மட்டும் போயிருந்திருக்கலாம், எந்த எம்எல்ஏயும் போகாம. அப்ப திமுக போகல, அரசு போகுது அப்படிங்கிற மாதிரி இருந்திருக்கும். அது சரியான சிக்னலா இருந்திருக்கும். ஆனா அதை நான் ரொம்ப பெரிய விஷயமா பார்க்கல. அடுத்து வந்து இங்க வந்து விழா நடத்தும் போது ராஜ்நாத் சிங் இவங்கெல்லாம் வந்திருந்தாங்க. அப்ப விழாவுக்குன்னு சொல்லிட்டு ஒரு கல்ச்சர் இருக்கு, ஒரு மரியாதை இருக்கு. நம்ம வந்து ஒரு விழா நடத்தணும், ஒன்றிய அரசு நாணயத்தை வெளியிட்டதுனால அவரை கூப்பிட்டுருக்கோம், அவர் வந்திருக்கிறாரு. வந்திருக்கும் போது இது வந்து கலைஞர் வந்து இன்னைக்கு வந்து அவர் வந்து தமிழ்நாட்டு அரசியலின் தலைவிதியை நிர்ணயிப்பதில் முக்கியமான சில பேரில் முதல் நபராக கலைஞர் இருந்தார் ஏறக்குறைய 40 ஆண்டுகளாங்கிறது யாருக்குமே சந்தேகம் இருக்க முடியாது. இந்திய அரசியலிலும் அவர் வைத்த பங்கு முதன்மையானது, முக்கியமானது, அதுலயும் யாருக்கும் சந்தேகம் இருக்க முடியாது. எமர்ஜென்சி வந்தபோது அவசர நிலை பிரகடனத்தை எதிர்த்து ஒரு அசம்பிளி வந்து தீர்மானம் நிறைவேற்றுச்சுன்னா, இவருடைய அரசு இருந்த பொழுது, திமுக அரசு இருந்த போது தமிழ்நாடு அசம்பிளி தான் அந்த தீர்மானத்தை வந்து நிறைவேற்றாங்க. சட்டமன்றம் வந்து எமர்ஜென்சி காலத்துல வேட்டையாடப்பட்ட பல முக்கிய அரசியல் தலைவர்களுக்கு இங்க புகலிடம் கொடுத்தாரு. இதெல்லாம் ரொம்ப தைரியமான செயல், அதெல்லாம் பண்ணாரு. அது ஜனநாயகத்தை காக்க வேண்டும் என்று முனைப்படுத்தி செய்த செயல்கள் அப்படிங்கிறது யாருக்கும் சந்தேகம் இருக்க முடியாது. அப்படிப்பட்ட ஒரு தலைவருக்கு வந்து ஒரு ஃபங்க்ஷன் நடத்தும் போது சின்ன சின்ன மார்ச்சரியங்கள் வேண்டாம், எல்லாரையுமே கூப்பிட்டு வைப்போம் அப்படின்னு சொல்லி கூப்பிடுறதோ, அண்ணாமலை வந்து பெர்சனலா கூப்பிடுறதோ, இதுல நான் எந்த தவறையும் பார்க்கல. ஏன்னா அடுத்த நாளே வந்து ரொம்ப தெளிவா வந்து தன்னுடைய அரசியல் நிலைப்பாட்டை வந்து முதல்வர் வந்து சொல்லியிருக்காரு. அதனால வந்து இதுக்கு அடுத்து இதையெல்லாம் விட நான் தவறா பார்க்கறது, அதெல்லாம் தவறாவே நான் பார்க்கல. இதுல கவர்னருடைய டீ பார்ட்டிக்கு போனதையோ அல்லது இவங்களை வந்து ராஜ்நாத் சிங் தான் போகணும்னு சொன்னாரு கலைஞருடைய நினைவிடத்துக்கு. நான் போறேன்னு சொல்லும்போது நீங்க அங்கெல்லாம் போகக்கூடாதுன்னு சொல்ல முடியுமா? கண்டிப்பா போனாரு, புகழ்ந்துட்டு போனாரு. அவர் கலைஞரை புகழ்ந்தாருங்கிறதுனால அடுத்து வந்து திமுகவுக்கு ஆதரவா அவங்க இருக்காங்களா? இது பள்ளிக்கூடத்துக்கு ஆசிரியர்கள் கொடுக்க வேண்டிய சம்பளத்துக்கான பணத்தை வந்து இன்னும் நிப்பாட்டி வச்சுட்டு தான் இருக்காங்க. அதை பற்றி பேச வேண்டிய கட்டாயத்துல தான் முதல்வர் வந்து இருக்கிறாரு. அதனால இந்த ரெண்டை விட நான் வந்து ஒரு தர்ம சங்கடமா பாக்குறது வந்து இந்த முத்தமிழ் முருகனுக்குன்னு சொல்லி விழா எடுத்தது அப்படிங்கிறத தான் நான் தர்ம சங்கடமா பார்க்கிறேன்.
சார், தமிழ்நாட்டில் வந்து இரண்டு தலைவர்களுடைய வெளிநாட்டு பயணங்கள் வந்து ஒரு முக்கியமாக பார்க்கப்பட்டது. ஒன்று வந்து முதல்வருடைய அமெரிக்கா சுற்றுப்பயணம், அதாவது முதலீடு ஈர்ப்பதற்கான ஒரு பயணம். ஆனால் அதற்கு முன்னாடி வந்து என்னென்னா தமிழ்நாட்டில் வந்து அமைச்சரவை மாற்றம் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அதேமாதிரி திரு அண்ணாமலை வந்து லண்டன் பயணம், அவர் லண்டன் பயணத்துக்கு முன்னாடி வந்து தலைமையை மாற்றுவாங்கன்னு ஒரு பேச்சு இருந்தது. இது ரெண்டுமே நடக்கலை. இதற்கு எதனா பின்னணி எதுவும் இருக்கும் என்று நினைக்கிறீர்களா சார்?
இல்ல, டெல்லியை பொறுத்த மட்டும் அண்ணாமலை அளவுக்கு தீவிரமாக பாஜக அரசியல் வந்து தமிழ்நாட்டில் வேற யாரும் செய்யல அப்படிங்கிற ஒரு அபிப்பிராயம் இருக்கு. அது உண்மையும் கூட. அதாவது தமிழிசை வந்து she was a gentle person. அவரால் கட்சியை வந்து இவர் வளர்த்த அளவுக்கு வளர்க்கல. கட்சியை வளர்த்தாருன்னா அடுத்து வந்து குற்றச்சாட்டு வரும். முருகன் காலத்துல இருந்து ஆன்டி சோசியல் சொல்ல நிறைய வந்துட்டாங்க, இவர் களை எடுக்கிறேன்னு சொல்றாரு, ஆனா இவர் காலத்துல வந்து அதே மாதிரி நடக்குது, இந்த மாதிரிலாம் குற்றச்சாட்டு வரும். ஆனால் இன்னைக்கு ஒவ்வொரு கிராமத்துலயும் வந்து ஒரு 4 பேர் வந்து பிஜேபி கொடியை வச்சுக்கிட்டு இருக்காங்கன்னா அந்த நிலைமை வர்றதுக்கு அண்ணாமலை செய்தது வந்து நிச்சயம் அளப்பரிய பங்கு தான், அதனால சந்தேகம் இல்லை. ஹூக் ஆர் குரூக் எப்படி வளர்த்தாருங்கிறத பத்தி 1000 விமர்சனங்கள் நிச்சயமா வரும். ஆனால் கட்சி வந்து கீழ்மட்டத்து வரைக்கும் போயிருக்கு அப்படிங்கிறது வந்து சந்தேகம் இல்லை. அதனால இவங்க நினைக்கலாம், மோடி வந்து நினைக்கலாம், ஹீஸ் the right bed அப்படின்னு சொல்லி நினைக்கலாம். அடுத்து வந்து அவங்களுக்கு இன்னொன்னு என்னன்னா, திரு ஸ்டாலின் அவர்களுக்கு அடுத்தபடியாக திரு உதயநிதி வந்து முதல்வர் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. அடுத்த எலெக்ஷன் முடிஞ்ச போது கூட அவர் வந்துடலாம். ஏன்னா திரு ஸ்டாலினுக்கு அந்நேரம் வந்து 73 74 வயசாயிரும். அவர் வந்து உதயநிதியை வந்து முதலமைச்சர் ஆக்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்கலாம். அப்ப அவருக்கு ஈடுகட்டக்கூடிய ஒரு இளைய தலைவராக இவர் தான் இருக்காரு அப்படின்னு சொல்லி அவங்க நினைக்கலாம். இது மாதிரி பல்வேறு காரணங்கள் இருக்கலாம் தலைமையை மாத்தாம இருக்கும் அப்படிங்கிறதுக்கு வந்து. அதுக்கப்புறம் இன்னொன்னு என்னன்னா, இந்த காங்கிரஸ்ல வந்து எதனால நேரு காந்தி ஃபேமிலியே தொடர்ந்து இருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தா, இப்ப நேரு காந்தி ஃபேமிலி இல்லாம இன்னொருத்தரை வந்து ஆட்சி பொறுப்பு அதிகாரத்துல கொடுக்கறது அல்லது கட்சி அதிகாரத்தை கொடுக்கறதுன்னா அவரை கீழே இறக்கி விடுறதுக்கு. இப்ப இது வந்து இந்தியா வந்து வடக்கு, தெற்கு, கிழக்கு, மேற்கு ஒவ்வொரு பிராந்தியத்திலிருந்தும், சென்ட்ரல் இந்தியா ஒவ்வொரு பிராந்தியத்திலிருந்தும் தலைவர்கள் இருக்காங்க. அப்போ அவங்கெல்லாம் வந்து நேரு காந்தி ஃபேமிலி இருக்க வரைக்கும் கை கட்டிட்டு சும்மா இருப்பாங்க. இந்த கிழக்குல இருந்து ஒருத்தர் வந்துட்டாருன்னா மற்ற 4 சேர்ந்து அவரை கீழே இறக்க பார்ப்பாங்க. இதுதான் பல காலமா நடந்துகிட்டு இருந்தது. சரத்பவார் எதனால வந்து காங்கிரஸ் விட்டு போனாரு? இங்க இருக்க வரைக்கும் நமக்கு வந்து டாப் பொசிஷன் கிடைக்காது. இப்போ இன்னொரு காங்கிரஸ் ஆரம்பிச்சாரு. அந்த காங்கிரஸுக்கு இந்த காங்கிரஸுக்கு ஏதாவது கொள்கையில வேறுபாடு இருக்கா? இல்ல. அந்த மாதிரி தான் காங்கிரஸோட நிலைமை இருக்கு. அதே மாதிரி இங்க வந்து இவங்க வந்து நினைக்கிறாங்க பிஜேபியில இவரை வேண்டாம்னு சொன்னோம்னா பிஜேபியில மீதி 7-8 பேர் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் குடுமையை பிடிச்சுக்குவாங்க அப்படின்னு சொல்லி பிஜேபி தலைமை நினைக்கலாம். இந்த மாதிரி காரணங்கள்னால அண்ணாமலை வந்து போகும்பொழுது அது ஒரு லீவ் மாதிரி கன்சிடர் பண்றோம் அப்படிங்கிற முடிவு அவங்க எடுத்திருக்கலாம். அவர் 3 மாசமும் 4 மாசமும் தான் போறாரு. ஷார்ட் டேர்ம் கோர்ஸுக்கு தான் போறாரு. ஆக்ஸ்போர்டுக்கு வந்து போறாரு. என்ன கோர்ஸ்ன்னு தெரியாது எனக்கு, அந்த விவரங்கள் வெளியில வரல. ஏதாவது டிப்ளமா பண்ண போறாரா இல்லை சர்டிஃபிகேட் கோர்ஸ் பண்ண போறாரா, என்ன கோர்ஸ் எடுத்து, இது பப்ளிக் மேனேஜ்மெண்ட்டா பப்ளிக் அட்மினிஸ்ட்ரேஷனா நமக்கு எதுவும் தெரியாது. ஏதோ ஒரு கோர்ஸுக்கு போறாரு, வாழ்த்துவோம், போயிட்டு வரட்டும்னு. இவரு நம்முடைய முதல்வர் போறதை பொறுத்த மட்டும் இது ரொம்ப வரவேற்க தகுந்தது என்னன்னா, இவர் போற இடத்துல எல்லாம் என்ன வந்து அண்ணாமலையே பேசியிருக்காரு, இந்த தடவை நீங்க நிதியை கொண்டு வாங்கன்னு. இது கொஞ்சம் அறியாமையான பேச்சு. ஏன்னா இந்த முதல்வர் தான் ஏடிஎம்கே ஒவ்வொருதும் சொன்னாங்க, நாங்க 2,38,432 கோடி ரூபாய் எம்ஓஐ சைன் பண்ணியிருக்காரு, 7,12,322 ரூபாய் கோடி சொன்னாலும் சொன்னாங்க. இந்த ஃபிகர் சரியில்லை, சும்மா சொல்றேன் நான், ஏறக்குறைய இந்த மாதிரி பேச்சு வந்தது. ஆனா முதல்வர் வந்து போயிட்டு வந்தாரு. இப்ப சமீபத்துல வந்து அமெரிக்காவுக்கு போறதுக்கு முன்னாடி அவங்க சொல்லியிருக்காங்க, 51,000 கோடி ரூபாய்க்கு வந்து அடிக்கல் நாட்டியிருக்காரு. அது சம்பந்தப்பட்ட எம்ஓயுங்கிறது வந்து புரிந்துணர்வு ஒப்பந்தம், அது வந்து பைண்டிங் கிடையாது. 2 லட்சம் கோடிக்கு வந்து எல்லாரும் வந்து அந்த இடத்துல வந்து சரி சொல்லியிருந்தாங்கன்னா அவங்க அத்தனை பேர் இண்டஸ்ட்ரி ஆரம்பிக்கணும் எந்த சட்டப்பூர்வமான நிர்பந்தமும் அவங்களுக்கு கிடையாது. அப்போ அவங்களுக்கு வந்து நம்முடைய மாநிலத்தில் உள்ள வசதிகளை சொல்லி அவங்களை கூட்டிட்டு வர வேண்டிய பொறுப்பு வந்து அரசுக்கு உண்டு. அந்த பொறுப்பு வந்து இவங்க சரியா செஞ்சிருக்காங்கன்னு நினைக்கிறேன். இது வரைக்கும் போனதுல ஏற்கனவே 12,000 கோடி ரூபாய் என்னமோ தொழில் துவங்கப்பட்டு விட்டது, 51,000 கோடி சம்பந்தப்பட்டதுன்னு நினைக்கிறேன். அதுக்கு வந்து இது தொழில் துவங்குவதற்கு முதல்வர் வந்து முதல் அடிக்கல் நாட்டியிருக்கார், அல்லது அது துவங்குவதற்கான ஏற்பாடுகள் வந்து நடந்தேறிவிட்டன என்று அனௌன்ஸ் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது இவங்க சும்மா இல்லை, சும்மா வந்து நாங்கள் 2 லட்சம் கோடி கொண்டு வந்தோம், 10 லட்சம் கோடி கொண்டு வந்தோம்னு பேசுறவங்க இல்லை. சொல்றதுக்கு அடுத்து செயல் என்ன இருக்குன்னு பாக்குறவங்க அப்படின்னு சந்தேகமே இல்லை. உதாரணமா அமெரிக்காவுக்கு வந்து இவர் போறதுக்கு முன்னாடி மினிஸ்டர் ராஜா வந்து போயிருக்காரு, அங்க வந்து போயிருக்காரு. வழக்கமா வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு சிஎம்ஓ அல்லது பிஎம்ஓ போறதுக்கு முன்னாடி ஆபீசர்ஸ் வந்து போவாங்க. போய் அங்க வந்து என்னென்ன ஆளுங்கள்லாம் இண்டஸ்ட்ரி இன்வெஸ்ட்மெண்ட் எல்லாத்தையும் அந்த இந்த நட்ஸ் அண்ட் போல்ட்ஸ்ன்னு சொல்லுவோம், அது எல்லாத்தையும் நல்லா டிஸ்கஸ் பண்ணி ரெண்டு பேருக்குமே அக்ரிமெண்ட் வர்ற மாதிரி வந்து அக்ரிமெண்ட் ரெடி பண்ணி வச்சிருப்பாங்க. பிஎம்ஓ அல்லது சிஎம்ஓ போனோன்னு அது கையெழுத்தம். அதுக்கு முன்னாடி நிறைய ஹோம்ஒர்க் பண்ணுவாங்க. வழக்கமாக அதிகாரிகள் தான் போவாங்க. இந்த தடவை இவரே போயிருக்காரு, மினிஸ்டரே போயிருக்காரு, இன்னும் வரவேற்க தகுந்தது. மினிஸ்டர்ஸுக்கெல்லாம் விவரம் இல்லாதவங்க கிடையாது அப்படிங்கிறதுக்கு இது ஒரு ஆதாரம். அவரே போய் பார்த்து எல்லாத்தையும் சிஎம் போறதுக்கு முன்னாடி போயிருக்காரு. This government ஒண்ணு பார்க்குற இவங்க வந்து எதெல்லாம் சொல்றாங்களோ அதுல வந்து சீரியஸா இருக்காங்கிறதுல சந்தேகம் இல்லை. இப்ப வெல்ஃபேர் மெஷர்ஸ் நிறைய இருக்கு. 1000 ரூபா உரிமை தொகை, பஸ்ல வந்து இலவச பயணம், நான் முதல்வன் திட்டம், அடுத்து வந்து குழந்தைங்க வந்து ஸ்கூல் பாஸ் பண்ணிட்டாங்கன்னா கவர்மெண்ட் ஸ்கூல்ல இருந்த குழந்தைங்களுக்கு வந்து காலேஜுக்கு வந்து ஆணா இருந்தாலும் சரி பெண்ணா இருந்தாலும் சரி அதுக்கு வந்து உதவித்தொகை, இதெல்லாம் வந்து த்ரூ கம்ப்யூட்டரைசேஷன் டக்குன்னு சொல்லி நடந்துரும். இது ஒரு பக்கம். ஆனா இப்படியெல்லாம் தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே இருக்கணும்னா வளத்தை பெருக்க வேண்டும், செல்வத்தை பெருக்க வேண்டும், மாநிலத்துடைய வருவாயை பெருக்க வேண்டும். அதுக்கு இது மாதிரி இண்டஸ்ட்ரி வர்றது, அதை இவர் பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு அப்படிங்கிறது வரவேற்க தகுந்தது.
இன்றைய அரசியல் கேள்விகளுக்கு மிகவும் விரைவாகவும் விளக்கமாகவும் பதில் கொடுத்தீங்க சார். ரொம்ப நன்றிங்க சார்.
வணக்கம்ங்க. வணக்கம்.